மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு இட்லி மாவு இல்லையா, கவலையை விடுங்கங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி இருந்தால் நைட்டே ஊற போட்டு வைங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருங்க. நான் நைட்டே ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. எல்லாம் நல்லா பொரியவும் நம்ம இஞ்சியும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கண்ணாடி பதம் வரதுலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட்டாச்சு. இதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை வேர்க்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டிருக்கேன். வறுக்காத வேர்க்கடலைனா லைட்டாக வறுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு உருளைக்கிழங்கும் போட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு வதக்கிக்கணுங்க. உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக வெந்துடுங்க உருளைக்கிழங்கு. அப்பப்போ கிண்டி கொடுங்க, அடி பிடிச்சிடாமல். நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் பண்ண போகிறோம். அதனால் மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சு எடுத்துருந்தாங்க. இப்போ இதை ஆட் பண்ணிடலாம் நம்ம. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாபுதானா கிச்சடின்னு சொல்லுவாங்க மும்பையிலலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். விரத நேரங்கள்லாம் இந்த மாதிரி உப்புமா தான் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம உப்புமா பண்ணி சாப்பிட்ற மாதிரி அவங்க சாபுதானா கிச்சடி பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ உப்பு போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த ஜவ்வரிசி வேகதுலேயும் அடுப்பு மீடியமாக வச்சு வேக வச்சு எடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இது கூட நீங்கள் கேரட்டு, பீன்ஸு எல்லாமே போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சு நம்ம ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான ஜவ்வரிசி உப்புமா ரெடிங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஜவ்வரிசி உப்புமா கூட சூப்பராக இருக்குங்க.